மற்றும் ஒரு சூப்பரான சினிமா தகவல் ஒன்று வாங்க பார்க்கலாம். எத்தனை படங்கள் கதாநாயகர்கள் நடித்திருந்தாலும் அவர்களது 25, 50 மற்றும் 100வது படங்கள் அவர்களின் கரியரில் முக்கிய இடம் பிடிக்கின்றது. எம்ஜிஆர் சிவாஜியில் துவங்கி சிம்பு தனுஷ் வரை இவர்களது படங்களில் 25 என்கின்ற இலக்கம் முக்கியத்துவம் பெறப்பட்டதாக அமைந்துள்ளது. எம்ஜிஆருக்கு 25வது படமாக அமைந்தது சர்வாதிகாரி படம். இப்படம் வெற்றி பெற்றது. சிவாஜிக்கு 25வது படமாக அமைந்த கள்வனின் காதலி படமும் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. ரஜினிகாந்துக்கு 25வது படமாக பைரவி அமைந்தது. வில்லனாக தலைகாட்டி தனக்கு கிடைத்த சின்ன சின்ன கதாபாத்திரங்களிலும் கூட திறமையாக கையாண்டு முதன் முதலாக ரஜினி கதாநாயகனாக மாறியது இந்த படத்தில்தான். படமோ ஹிட். விஜயகாந்துக்கு 25வது படமாக வெளியான 100வது நாள் சூப்பர் ஹிட். பைரவி படம் ரஜினியை வேறு ஒரு பரிமாணத்துக்கு எடுத்து செல்ல அடுத்து வந்த முள்ளும் மலரும் போன்ற படங்கள் அவரை புகழின் உச்சிக்கே கொண்டு சென்றது. களத்தூர் கண்ணம்மாவில் தனது சிறுவயதில் தனது திரைப்பயணத்தை துவக்கிய கமல்ஹாசன் மேல்நாட்டு மருமகள் படத்தின் வாயிலாகத்தான் 25 என்கின்ற இலக்கத்தை அடைந்தார். ஆசி நாயகனாக வலம் வந்து கொண்டிருந்த அஜித்குமாரை அதிரடி நாயகனாக மாற்றிய அவரின் 25வது படம் அமர்க்களம். சரண் இயக்கத்தில் நடித்த அஜித்துக்கு மிகப்பெரிய திருப்புமுனையை சினிமாவில் மட்டுமல்லாமல் சொந்த வாழ்விலும் கொடுத்தது. சாலினி அஜித் இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. இந்த படத்தில் தான் பின்னர் இருவரும் திருமணமும் செய்து கொண்டார்கள். விஜயின் 25வது படமாக அமைந்தது கண்ணுக்கு நிலவு. அஜித்குமாரின் மனைவியான நடிகை சாலினியை இந்த படத்திலும் கதாநாயகியாக நடித்திருப்பார். காதலுக்கு மரியாதை என்ற மிகப்பெரிய வெற்றி படத்துக்கு பின்னர் இவர்கள் இருவரும் நடித்திருந்தனர். இருந்தபோதும் எதிர்பார்த்த வெற்றியை இந்த படம் தரவில்லை. சியான் விக்ரமின் 25வது படம் ராவணன் பெரிய வெற்றியை பெறவில்லை. சூர்யாவின் சிங்கம் படமே இவரின் 25வது படமாகும். படமோ சூப்பர் ஹிட். போலீஸ் அதிகாரியாக மிடுக்கான தோற்றத்தில் நடித்த இந்த படம் 2-3 பாகங்கள் வரை சென்றுள்ளது. சிலம்பாட்டம் படம் சிம்புவிற்கும், வேலையில்லா பட்டதாரி படம் தனுஷிற்கும், சீதகாதி விஜய் சேதுபதிக்கும், சரவணனும் ஒன்னா படிச்சவங்க ஆர்யாவிற்கும் 25வது படங்களாக அமைந்திருக்கிறது. இதனை போலவே ஜெயம் ரவியின் 25வது படம் பூமி. இதில் வெற்றி பெற்றது தனுஷ் மட்டுமே. கார்த்தியின் 25வது படமான ஜப்பான் படுதோல்வியடைந்தது. இப்படியான சுவாரஸ்யமான விடயங்களை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.